ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சம்மர் ஸ்பெஷல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டு ஐஸ்கிரீம் தான் பார்க்க போகிறோம். செம செம சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப வேலை கிடையாது. குழந்தைங்களுக்கு ஒரு முறை நீங்கள் இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் இதே தான் செய்ய சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப விருப்பப்படுவாங்க இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா. ரொம்ப இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா செம செம சூப்பராக இருக்கும். அந்த குல்பி ஐஸ் எல்லாம் தோற்று போயிடும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா. கேரட்டு குழந்தைங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லது. குழந்தைங்கள்லாம் கேரட்டு சாப்பிடாத குழந்தைங்கள்லாம் இதில் நம்ம போட்டுட்டு அரைச்சி இதை மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. கேரட்டு சாப்பிட்றதால அவ்வளோ நன்மைகளும் இருக்குது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வாங்க, அது எப்படி செய்யுது வீடியோக்கெல்லாம் நம்ம போய் பார்க்கலாம். செம செம சூப்பராக இருக்கும். இது ஒரு முறை செஞ்சுட்டாங்கன்னா இதே தான் திரும்ப திரும்ப கேட்பாங்க. வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு 4 கேரட்டு, சின்ன சின்ன கேரட்டு நம்ம ஆவியிலே வேக விடலாம் இட்லி குக்கரில். ஒரு 15 முந்திரி வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். 100 கிராம் சர்க்கரை போட்டுக்கலாம். 2 ஏலக்காய், 1/2 லிட்ரு பால் வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா சுண்டை காய்ச்சிட்டு 1/4 லிட்ரு வர வரைக்கும் காய்ச்சிட்டு அது வந்து அதில் வந்து மில்க் மேடு ஒரு 100 கிராம் ஊற்றிட்ட பிறகு இது ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அதனால தான் இந்த மாதிரி கட்டை கட்டையாக இருக்குது. ஃப்ரீசரில் வச்சுட்டு இதை மாதிரி நம்ம மிக்சியில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கூடும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கேரட் வேக வச்சுருந்தோம், அது நல்லா வெந்துடுச்சு. நமக்கு 5 நிமிஷம் போதும், வெந்துடும். இப்போ நம்ம வந்து அது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அது சூடு ஆறட்டும். ஆறிட்ட பிறகு நம்ம ஃபைனாக நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 3 பாதாம் பருப்பு போட்டிருக்கேங்க, நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி. அதை வீடியோ விட்டு போச்சு, அதை தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், வீட்டில் இருக்கிற டீ டம்ளர்லேயே தான் நான் வந்துட்டு இதை ஊற்றுறேன். பாருங்கள், இந்த 3 டம்ளர்லேயும் ஃபில் பண்ணிக்கிறேன் ஃபுல்லாக. நம்ம ஃபில் பண்ணிவிட்டு இதில் வந்து உடனே வந்து நம்ம குச்சி வைக்க முடியாது. ஏன்னா இது லூஸாக இருக்கிறதால அந்த குச்சி நிற்காது. இப்போ வந்து நம்மளுக்கு பிளாஸ்டிக் கவர் இருந்ததுன்னா அது மேலே நம்ம லப்பர் பேண்டு போட்டு மூடிட்டு நடுவில் வந்துட்டு ஹோல்ஸ் போட்டுட்டு இது மாதிரி உட்கார வைக்கலாம். ஆனால் நான் அது பண்ணலை. இதே மாதிரி தான் நான் என்ன மெத்தட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம வந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டு கட்டி ஆகிடும். லைட்டாக கட்டி ஆகும்போது நம்ம எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளே வச்சோம்னா அப்படியே உட்காந்துக்கும் பாருங்கள். அது உள்ளே வைக்கும்போது உட்காந்துக்கும், அவ்வளோதாங்க. இப்போ திருப்பி நம்ம ஃப்ரீசரில் வச்சுக்கலாம்.
உங்கள்கிட்ட மோல்டர் இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். மோல்டர் இருந்தால் அதிலே நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். என்கிட்ட மோல்டர் இல்லை, அதனால தான் நான் வந்துட்டு டம்ளரில் உங்களுக்கு காமிக்கிறேன். மோல்டர் இருந்தால் அதில் வச்சுக்கலாம். இப்போ நான் டம்ளரில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரீசரில் எடுத்து பாருங்கள், செம்மையாக இருந்ததுங்க, அடிப்பொலியாக இருந்தது. அது குழந்தைங்களுக்கு ஒன்று செஞ்சு கொடுத்தாங்களா அந்த பிள்ளைங்க அவ்வளோ இஷ்டப்படும். அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இதை வந்து நம்ம வந்து எதுவுமே வந்து கெமிக்கல் சேர்க்கலை, எல்லாமே ஹெல்த்தியான ஒரு பொருளுங்க தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது கொடுக்கறது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் இந்த வீடியோவை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். பாய்.